வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அப்போ தளபதி விஜய் அவர்கள் கூட்டணி குறித்து முக்கியமான ஒரு கருத்தை தெரிவித்தார். அப்படின்னு சொல்லி தான் சொன்னார். என்ன அப்படி சொல்லியிருந்தாருன்னா, கூட்டணி எங்களுடன் வைக்கும்போது, அதாவது நாங்கள் தனி பெரும்பான்மை பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, ஆனாலும் எங்களுடன் கூட்டணி வைப்பவர்களுக்கு ஆட்சியில் பகிர்வு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி பற்றின பதில்களும் கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி நிறைய இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக பேசப்பட்டது என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியான ஏடிஎம்கே உடன் கூட்டணி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. ஸோ அதை பற்றி தான் வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க, தாவேக்காவும் இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியும் வந்து கூட்டணி வைக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விமர்சகர்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த விமர்சனம் எல்லாமே வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், தவெக தலைமையை ஏற்று யார் கூட்டணிக்கு வருகிறார்களோ அவர்களுடன் தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த ஒரு குழப்பத்துக்கும் வந்து தீர்வு சொல்கிற மாதிரியான ஒரு பதில் வந்து சொல்லியிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை. அதில் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிமுகவுடன் தவெக கூட்டணி என்பது உண்மைக்கு மாறானது, முற்றிலும் அடிப்படை ஆதாரமற்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சமூக ஊடகங்கள் வந்து வாயிலாக சிலர் வந்து விமர்சகர்கள் வந்து சொல்கிறாங்க, அதை வந்து மக்கள் வந்து முற்றிலுமாக வந்து புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் பாதை முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலனுக்காக தான் உழைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பெரும்பான்மையான பலத்துடன் மக்களின் பேராதரவுடன் வென்று தமிழக மக்கள் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக நாங்கள் வந்து நல்லரசை அமைப்போம் அப்படிங்கிற மாதிரியும் அந்த குறிக்கோளோட தான் நாங்கள் போய் செயல்பட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரியான உண்மைக்கு புறம்பான செயல்களோ செய்திகளையோ வந்து யாருமே நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வென்று ஆட்சி அமைக்க தமிழக வெற்றி கழகம் தயார் அப்படிங்கிற மாதிரியும் கரெக்டாக வந்து ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. ஸோ அதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் கூட்டணியை பற்றியோ எது பற்றியுமே வந்து இன்னும் அது வந்து அஃபிஷியலாக எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ இவங்கெல்லாம் வந்து சொல்கிறத வந்து யாரும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டுக்கணும். ஸோ இன்னும் தளபதி வந்து தல தவெக வந்து வேறு லெவலுக்கு வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து அது அதுக்கான ஒரு ஸ்டெப்பு தான் வந்து ஊழலை பற்றியும் பேசியிருந்தார். ஸோ அடுத்த லெவலுக்கான கட்டமைப்பை வந்து தவெகவுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உறுப்பினர்களும் சரி, தோழர்களும் சரி, தொண்டர்களும் சரி, தவெக தலைவரும் சரி, எல்லாருமே வந்து அதை தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூட்டணி பற்றி எந்த ஒரு முடிவுமோ இல்லை வந்து ஒரு கூட்டமோ எதுவுமே வந்து டிசைட் பண்ணவே இல்லை. ஸோ இவங்கெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் தெளிவுபட சொல்லிட்டாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்தின் கட்டமைப்பை வந்து எப்படி வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வந்து போயிட்டுருக்கு. அதுக்கான டாக் தான் போயிட்டுருக்கு. எல்லா விதத்துலேயும் வந்து மக்களுக்கு எந்த விதத்தில் வந்து நல்லது பண்ணணும், அதே மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் தோழர்களும் எல்லாருமே வந்து முன்னாடி நிற்கணும், அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணுறதுக்காக நிற்கணுங்கிறது மட்டும்தான் போயிட்டுருக்கு, டாக்காவும் போயிட்டுருக்கு. ஸோ அதை தான் வந்து நோக்கத்தோடு வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கிளியராக சொல்கிறாங்க. ஸோ கூட்டணியை பற்றி முடிவெடுக்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு ஆண்டு காலங்கள் இருக்கிறனால அப்போ வந்து அதை வந்து யோசிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இப்போ வந்து மொதல் கட்டமைப்பை தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழக வெற்றி கழகம் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.